என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இங்க நான் பதிவு பண்றேன். இப்போ போலீஸால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமா குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும், இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார், அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார்.
வணக்கம் மக்களே, welcome back to our channel Info366. ரீசெண்டாக டிஎஸ்பி, அதாவது மயிலாடுதுறையோட டிஎஸ்பி சுந்தரேசன் அவர் பேசின வீடியோ ரொம்பவே வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போலீஸை பற்றி இன்னொரு போலீஸ் எப்படி இவ்வளோ குற்றங்களை சொல்றாரு, இவ்வளோ வந்து டிசப்பாயிண்ட் ஆகி பேசுறாரேப்பா, இவ்வளோ ஆவேசமா பேசுறாரே, அப்படி என்னதான் நடக்குது அந்த மயிலாடுதுறை காவல்துறையில அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கலாம். அவர் முக்கியமா பேசினது என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையோட காவல்துறைகள்ல சில பேரை பத்தி குற்றம் சாட்டி மனம் ரீதியா வந்து அவர் ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய 4 போலீஸ் ஆபீசர்ஸை வந்து மென்ஷன் பண்ணி அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் இவர் பேசினதுக்கு ரியாக்ஷனா டிஎஸ்பி, அதாவது டிஎஸ்பி சுந்தரேசன் பேசின அந்த வீடியோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரியாக்ஷனா இப்ப எஸ்பி டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு 4-5 பக்கம் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. சுந்தரேசன் மேல இருக்கக்கூடிய கேசஸ், அதாவது அவர் மேல இருக்கக்கூடிய குற்றங்கள்லாம் என்ன, அவர் வந்து 2006ல இருந்து பண்ண விஷயங்கள்லாம் என்ன அப்படின்ற மாதிரி மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் நடக்குது அங்க அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். மயிலாடுதுறையோட டிஎஸ்பி சுந்தரேசன் அவரு ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்டை வந்து பேசியிருந்தாரு. நிறைய விஷயங்களை ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு. முக்கியமா மயிலாடுதுறையோட காவல்துறையினர்களுக்கு மேல பல குற்றச்சாட்டுகளை வந்து அவர் வச்சிருந்தாரு. நேர்மையா இருக்க போலீஸ் ஆபீசர்களுக்கெல்லாம் இப்படிதான் வந்து நடக்குமா, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணுவீங்களா, மென்டலி நான் ரொம்பவே டார்ச்சரை ஃபேஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி
ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், மென்டல் அகனியில் இருக்கேன் சார்.
மேல் அதிகாரிகள் கிட்ட போய் இதை சொல்லலாம் அப்படின்னா அவங்களுக்கு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாமே தெரியும். ஆனா அவங்க அமைதியாவே இருக்காங்க. முக்கியமா 10 நாளா வந்து நான் நடந்து போயிட்டு இருக்கேன், என் வண்டியை வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதாவது டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவருக்கு ஒரு வண்டி கொடுப்பாங்க இல்லையா போயிட்டு வர்றதுக்கு, அந்த வண்டியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி 10 நாளா நடந்து போயிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்ன இது, இதெல்லாம் நீங்க தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பிரஸ் மீட்ல ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கூட இருக்க மத்த போலீஸ் ஆபீசர்ஸ்லாம் வந்து இப்ப என் கூட நிக்கிறாங்களா பாருங்க, இதே போலீஸ் ஸ்டேஷன் பில்டிங்ல தான் நானும் நின்று பேசுறேன், மத்த யாருமே வந்து கூட நிக்க மாட்டாங்க, இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு, அவங்க வந்து நிக்கணும்ன்ற அவசியமே இல்லை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது இதன் மூலியமா அப்படின்லாம் பேசிட்டு எண்ட்ல அவர் சொன்ன ஹைலைட்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்னை சஸ்பெண்ட் பண்ணா கூட பரவாயில்ல இதனால அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் என் மேல வந்து கையூட்டு, அதாவது லஞ்சம் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது குற்றங்கள் நிரூபிக்க முடிஞ்சது அவங்களால, அந்த மாதிரி குற்றங்கள்லாம் என் மேல வச்சாங்க அப்படின்னா இதே இடத்துல நான் தூக்கு போட்டு தொங்கவும் ரெடியா இருக்கேன் அப்படின்லாம் ரொம்பவே ஆதங்கமா பேசியிருந்தாரு டிஎஸ்பி சுந்தரேசன். இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பயங்கரமா ட்ரெண்ட் ஆக ட்ரெண்ட் ஆக எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஸ்டாலின் அவர்கிட்ட வந்து இதை பத்தி கேள்விகள் கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, இது எல்லாமே வந்து அவர் பொய் புகார்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் எதுவுமே அங்க நடக்கல. அவர் மேல இருக்கக்கூடிய தப்புகள் எல்லாம் மறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அவர் இதை மட்டும் சொன்னது இல்லாம எஸ்பி டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அறிக்கையே வெளியிடுறாங்க. அதாவது 2006ல இருந்து 2014 15 இப்ப வரைக்குமே டிஎஸ்பி சுந்தரேசன் மேல இருக்கக்கூடிய காவல்துறை சம்பந்தப்பட்ட புகார்கள் என்ன, அவர் மேல இருக்கக்கூடிய அதிருப்திகள்லாம் என்ன அப்படின்றத ஒரு அறிக்கையாவே வெளியிடுறாங்க. 2005-6ல வந்து பாத்தீங்கன்னா நந்தம்பாக்கம்ல அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது ரிப்போர்ட்ஸ் எல்லாம், ரிப்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணல, எதுவுமே அவர்கிட்ட அங்க சேஃபா இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக டிசிப்ளினரி ஆக்ஷன்லாம் எடுத்தோம் டிபார்ட்மெண்ட்குள்ளேயே அவர் மேல. அது மட்டும் இல்லாம டீ கடை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல அந்த வழக்கை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு 3000 ரூபாயில லஞ்சம்லாம் வாங்கினாரு. இன்னொரு பக்கம் வந்து 40,000 ரூபாய் லஞ்சம்லாம் வாங்கினாரு இன்னொரு கேஸுக்காக. இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிகாரிகள் கிட்ட வந்து ரொம்பவே ரொம்ப ஆவேசமா பேசி அவங்கள திட்டி இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கூட அவர் மேல நடந்திருக்கு அப்படின்னு அடுக்கடுக்கா டிஎஸ்பி சுந்தரேசன் மேல அந்த அறிக்கையில பல குற்றங்களை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் தாண்டி இவ்வளோ வருஷம் அவர் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத ஒரு அறிக்கையா இப்ப நீங்க ரிலீஸ் பண்றீங்க. ஒரு பொதுமக்களா எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் எப்படி அவர் டிபார்ட்மெண்ட்ல வச்சிருக்கீங்க, இவ்வளோ தவறுகள் அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் போது அவர் எப்படி வந்து நீங்க அதே காவல்துறையில வந்து வச்சிருக்கீங்க, அவர் மேல ஏன் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்ற ஒரு காமனான கொஸ்டின் எழுது இல்லையா? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டிஎஸ்பி சுந்தரேசன் ஒரு பக்கம் மயிலாடுதுறையோட IPS, AGD, law and order 2 inspector மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா ஒரு பக்கம் பேசினா, இன்னொரு பக்கம் மயிலாடுதுறையோட எஸ்பி டிபார்ட்மெண்ட் வந்து அவர் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இது ரெண்டுத்துல எது உண்மை? உண்மையாவே வந்து அந்த மயிலாடுதுறை காவல்துறையில என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் ப்ராப்பரா வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணாங்க அப்படின்னா உண்மையே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க அப்படின்றதான் உண்மை. நம்மளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா போலீஸ் கிட்ட போற மாதிரி இருக்கும். இப்ப அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்குள்ளேயே பிரச்சனை அப்படின்றப்ப அதை எப்படி சால்வ் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான இப்ப பாஜகல இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு. நேர்மையா இருந்தா இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு, நேர்மையா இருக்கிறவங்கள எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் இந்த ஆட்சி காலத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுதான் இப்ப கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடியும் வந்து பாத்தீங்கன்னா எங்க யாரெல்லாம் நேர்மையா இருக்காங்களோ அவங்கள அசிங்கப்படுத்தி நேர்மையா இருக்கிறதுக்கான தண்டனையா வந்து அவங்கள மன ரீதியா வந்து பாதிக்க வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்துமே சொல்லியிருக்காங்க. ஓவராலா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களை பத்தியும் இந்த ஒரு நிகழ்வு பத்தியும் உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, it's bye from Divya.